ஹாய் எவ்ரிவன், இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறது வந்து கிரேட் டென்னில் உள்ள ஹிஸ்ட்ரியில் உள்ள வரலாற்றை கற்பதற்கான மூலாதாரங்கள் என்ற பாடம். ரைட். இப்போ நான் இதில் வந்து பாடத்தை மட்டும் சொல்ல மாட்டேன், இந்த பாடத்தை எப்படி படிக்கிறது, அதாவது வரலாறுல வர ஒரு பாடத்தை நாங்கள் எப்படி எந்த முறையில் படித்தா எங்களுக்கு ஈஸியாக இருக்கும் என்பதை இந்த வீடியோவில் நான் சொல்லித் தருவேன். ரைட். இப்போ பார்ப்போம் வரலாறை கற்பதற்கான மூலாதாரங்கள். எப்பவும் நாங்கள் இந்த மாதிரி நோட்ஸ் பாடங்கள், ஹிஸ்ட்ரி ஆகிக்கட்டும், ஜியோகிராஃபி ஆகிக்கட்டும், ஹெல்த் சயின்ஸ் சயின்ஸ் ஆகிக்கட்டும், அதே மாதிரி எங்களோட ரிலீஜன்ஸ் பாடம், அதுக்கும் நோட்ஸ் தானே, இந்த மாதிரி சப்ஜெக்டை வந்து நாங்கள் படிக்க போக போல, ரைட், ஃபஸ்ட்டு நாங்கள் செய்ய வேண்டிய விஷயம் வந்து அவங்க தந்திக்கிற பாடம் வந்து எந்த அளவு பரப்புடையதுன்னு பார்க்கணும். ரைட். இப்போ பாருங்க, வரலாறை கற்பதற்கான மூலாதாரங்கள். இப்போ நாங்கள் இதை எடுத்த ஒன்றையே நாங்கள் வாசிச்சுட்டு போவாங்க, ஃபஸ்ட்டு பார்க்கணும் வந்து எந்த அளவு பாடம் வந்து பெருசுன்னு, ரைட், எந்த அளவு அளவுடையதுன்னு பரப்புடையதுன்னு பார்க்கணும். இப்போ இதை இந்த பாடத்தை பொறுத்த வரையில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து, ரைட், பத்து பக்கங்கள் இருக்குது. ரைட். அப்போ எங்களுக்கு ஒரு ஐடியா ஒன்று இருக்கலாம், பத்து பக்கங்கள் அளவு ஒரு பெரிய பாடம். ரைட். இப்போ நாங்கள் மற்ற மற்ற பாடங்களை பார்க்கல சில பாடங்கள் நிறைய பக்கங்கள் ஈக்கும், சில பாடங்கள் கொஞ்சம் ஈக்கும். அப்போ எங்களுக்கு ஒரு ஐடியா ஒன்று எடுக்கலாம். ரைட். அடுத்த விஷயம், ரைட், அப்போ நான் இப்போ உங்களுக்கு சொல்லி தருவேன் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. அப்போ இதுக்கு வந்து முதலாவது எங்களுக்கு உங்களோட புக் ஈக்கும் தானே, புக் இருந்தால் உங்களுக்கு ஒரு பென்சில் ஒன்று தேவைப்படும். அதே மாதிரி ஒரு பேப்பர் ஒன்று எடுத்து, இல்லாட்டி ஒரு புக் கொப்பி ஒன்று எடுத்துக்கொண்டால் நல்லது. சரியா? ரைட். அப்போ நாங்கள் பார்ப்போம் வரலாறை கற்பதற்கான மூலாதாரங்கள். ரைட். அப்போ ஃபஸ்ட்டு நாங்கள் பாடத்தை வந்து வாசிக்கணும். ரைட். இப்போ ஒவ்வொரு ஆளுக்கு ஒவ்வொரு மாதிரி கெப்பாசிட்டி இருக்கும். ரைட். சிலவங்களுக்கு வாசித்த உடனே விளங்கும், சில சிலவங்களுக்கு ரெண்டு முறை வாசிச்சா, சிலவங்களுக்கு மூணு முறை வாசிச்சா, அப்படி ஒவ்வொரு கெப்பாசிட்டிக்கும் தானே. ரைட். பொதுவாக ஒரு ரெண்டு மூணு துறக்க வாசிச்சா பொதுவாக எல்லாருக்கும் விளங்கிடும். சரியா? ரைட். அப்போ நாங்கள் என்ன செய்யணும், ஃபஸ்ட்டு நார்மலாக வாசிக்கணும். ரைட். நீங்கள் நார்மலாக வாசிச்சுட்டு நான் இப்போ செய்ய போகிறத செஞ்சாலும் ஓகே, இல்லாட்டி ஃபஸ்ட்டே நான் செய்ய போகிற மாதிரி நீங்கள் செஞ்சாலும் பரவாயில்ல. ரைட். அப்போ பாருங்க, மூலாதாரங்களை வகைப்படுத்தல். ரைட்.
மூலாதாரங்களை வகைப்படுத்தல். வரலாறு என்பது இறந்த காலத்தில் வாழ்ந்த மனித செயற்பாடுகள் பற்றி கற்கும் பாடமாகும். இப்ப நான் பாருங்க, இந்த இடத்துல எங்களுக்கு இதெல்லாம் தேவையில்லை. ரைட்? எங்களுக்கு பார்த்தா விளங்குது, இது தேவை எங்களுக்கு எக்ஸாமுக்கு, இது ஒரு தேவையில்லாத விஷயம். பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்னரான வரலாறை கற்கும் போது அக்காலகட்டங்களில் அவர்கள் எழுதி வைத்த விடயங்களும் அவற்றின் பல்வேறு ஆக்கங்களும் கிடைக்கப்பெறுகின்றன. இப்போ ஒரு நாளும் எங்கிட்ட வந்து எக்ஸாம் பேப்பர்ல இதை பத்தி எல்லாம் கேள்வி கேட்க மாட்டாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஆஹ் வரலாறு என்பது வரலாறு என்பது இறந்த காலத்தில் வாழ்ந்த மனித வரலாறு என்றால் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி ஒன்று கேட்கறது சான்ஸ் வரும். ரைட்? அப்படி கேட்டாலும் உங்களுக்கு சொல்ல தெரியும் வரலாறுண்டா என்னன்னு. அப்ப இந்த விஷயம் எங்களுக்கு தேவையில்லை. ரைட்? தெரிஞ்ச விஷயம் இல்லாட்டி தேவையில்லாத விஷயமா இருந்தா நாங்க அதை இதுக்கு பிறகு பார்க்க கூடாது. பார்த்தா அது ஒரு டைம் வேஸ்ட். ரைட்? நிறைய பேர் செய்யற பிள்ளை அதுதான். திரும்ப திரும்ப தேவையில்லாத விஷயத்தை பார்த்தா எங்களுக்கு சும்மா டைம் வேஸ்ட் தானே. அப்ப எங்களுக்கு இது தேவையில்லாத விஷயம். அப்போ அப்ப தொடர்ந்து வாசிச்சுட்டு போவோம். அந்த எழுத்தாவணங்கள் அல்லது ஆக்கங்கள் மூலம் முற்கால மனித செயற்பாடுகள் பற்றி இதுக்கு முன்னுக்கு இந்த பாடம் நிறைய பேர் படிச்சிருப்பீங்க. நான் இந்த பாடத்தை பேசிக்லைன் சொல்ற காரணம் வந்து இப்படித்தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக படிக்கிற, அதாவது நான் படிக்கிற முறையை உங்களுக்கு சொல்லி தரத்துக்காக தான் இப்படி செய்கிறேன். Okay, right. எழுத்தாவணங்கள் அல்லது ஆக்கங்கள் மூலம் முற்கால மனித செயற்பாடுகள் பற்றி தகவல்களை பெற்றுக்கொள்ள முடிவதனால் அவை மூலாதாரங்கள் எனப்படுகின்றன. ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் உரியதாக கிடைக்கப்பெறும் இவ்வாறான மூலாதார மூலாதாரங்களின் மூலம் அக்கால சமூகம் சூழல் பற்றி அறிந்து கொள்ள முடியும். இவ்வாறான மூலாதாரங்களின் மூலம் பெற்றுக்கொள்ளும் தகவல்களை தர்க்க ரீதியாக கற்கும் போது அவ்வக்கால பகுதிக்கான மனித வாழ்க்கை பற்றிய வரலாறு கட்டி எழுப்பப்படுகிறது. பொதுவா இந்த மாதிரி ஒரு பந்தியை வாசிச்சா நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா இந்த பந்தியில உள்ள சாராம்சத்தை விளங்கிக் கொள்ளணும். என்ன சாராம்சம், இந்த பந்தியில என்ன சொல்றாங்க என்றதை நாங்க கொஞ்சம் ஒரு மைண்ட்ல எடுத்துக்கொள்ளணும். என்ன சொல்றாங்க? வரலாறை பத்தி சொல்றாங்க. வரலாறுண்டா என்னன்னு சொல்றாங்க. அதே மாதிரி மூலாதாரங்கள் என்ற என்றால் என்னன்னு சொல்றாங்க. அப்ப நாங்க அதை கொஞ்சம் மைண்ட்ல எடுத்துக்கொள்ளணும். ரைட்? இது மாதிரி எல்லா பந்தியும் நீங்க செய்யணும். Right, okay. வரலாறை கற்கும் போது தகவல்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய மூலாதாரங்கள் அதிக அளவில் காணப்பட்ட போதிலும் அவற்றை இரண்டு வகைகளாக பிரித்து நோக்கலாம். ரைட்? இலக்கிய மூலாதாரங்கள், தொல்பொருள் மூலாதாரங்கள். இப்ப எங்களுக்கு விளங்கி விளங்கலாம் இந்த இடத்துல இப்படி கேள்வி கேட்கலாம். எப்படி கேள்வி கேட்கலாம்? வரலாற்றில் காணப்படும் இரண்டு மூ இரண்டு வகையான மூலாதாரங்களை பெயரிடுக அப்படின்னு கேட்கலாம். ரைட்? எம்சிக்யூலையும் கேட்கலாம், எதுலையும் கேட்கலாம். ரைட்? அப்ப கேட்டா நாங்க என்ன செய்யணும்? இதை நாங்க பென்சிலால மார்க் பண்ணி வைக்கணும். திரும்ப நீங்க போகிறோம் திரும்ப படிக்க போல வேற ஒன்றத்தையும் படிக்க தேவையில்லை, இதை படித்தா போதும். விளங்கிச்சா? அப்போ இதை பார்த்தோன்னே உங்களுக்கு விளங்கும். என்ன மூலாதாரங்கள் இரண்டு வகைப்படும், இலக்கிய மூலாதாரங்கள், தொல்பொருள் மூலாதாரங்கள். சரியா? ரைட். இப்ப பாருங்க, தொடர்ந்து பண்டைய காலத்தில் வாழ்ந்த மனிதன் பல்வேறு காலகட்டங்களில் எழுதி வைத்த நூல்களும் அவற்றின் அறிக்கைகளும் இலக்கிய மூலாதாரங்கள் ஆகும். ரைட். இலக்கிய மூலாதாரங்கள் என்றால் என்ன அப்படின்னு கேட்கலாம். இலக்கிய மூலாதாரங்கள் என்றால் என்ன? அப்ப நீங்க இதுக்கு கோடு இழுக்கணும். அப்ப நான் வாழ் வன் பண்டைய காலத்தில் வாழ்ந்த மனிதன் பல்வேறு காலகட்டங்களில் எழுதிய நூல்களும் அறிக்கைகளும் இலக்கிய மூலாதாரங்கள் என்றதுக்கு கோடு அடிக்கணும். இந்த இலக்கிய மூலாதாரத்தை கொஞ்சம் டபுள் கோடு அடிச்சு போல்ட் பண்ணி வைங்க. அப்ப இலக்கிய மூலாதாரம் என்றால் என்ன என்றதை நாங்க இந்த பந்தியை வாசிச்ச உடனே விளங்கி கொள்ளலாம். சரியா? ரைட். இப்ப இந்த மாதிரி வரைவிலக்கணங்கள் வரும் பொழுது உங்களுக்கு ஒரு விஷயம் செய்யலாம். என்னன்னு சொன்னா, நான் சொன்ன தானே, ஒரு புக் கொப்பி ஒன்று எடுத்து அந்த கொப்பில வந்து இதுகளை எழுதி கொள்றது. ரைட். என்ன எழுதுறது? இந்த இலக்கிய மூலாதாரங்கள் ரெண்டு வகைப்படும் போட்டு இலக்கிய மூலாதாரங்கள் நீங்களா ஒரு நோட்ஸை உருவாக்கி கொள்றது. இலக்கிய மூலாதாரங்கள், தொல்பொருள் மூலாதாரங்கள். இது வந்து பார்க்கறதுக்கு கஷ்டமாயிக்கும். ஆனா நீங்க லாங் டைம் இதை செய்யக்கொள்ள, இப்போ ஒரு நாளைக்கு ஒரு சின்ன துண்டு செய்யக்கொள்ள உங்களுக்கு பொதுவா இது பழகி போயிடும். சரியா? ரைட். அப்போ பண்டைய காலத்தில் வாழ்ந்த மனிதன் பல்வேறு காலகட்டங்களில் எழுதி வைத்த நூல்களும் அறிக்கைகளும் இலக்கிய மூலாதாரங்கள். ரைட். அகழ்வாராய்ச்சிகளின் போது கண்டெடுக்கப்படும் தொல்பொருள்கள், சிலைகள், நாணயங்கள், கல்வெட்டுகள், சிதைவுகள் என்பன தொல்பொருள் மூலாதாரங்கள் ஆகும். இதுக்கும் கோடில் இருக்கிறது. இப்ப இந்த இடத்துல நாங்க காரணத்தை வச்சு நாங்க வரைவிலக்கணத்தை புரி புரிஞ்சு கொள்ள முடியும். மூலாதாரங்கள் ரெண்டு வகைப்படும். என்னது? இலக்கிய மூலாதாரங்கள், தொல்பொருள் மூலாதாரம். இலக்கியம்னு சொன்னா என்ன? இலக்கியம்னு சொன்னாலே எங்களுக்கு விளங்குதே, புத்தகங்கள், ரைட், புத்தகங்கள், அது சம்பந்தப்பட்ட அறிக்கைகள், அது சம்பந்தப்பட்டது. அடுத்து தொல்பொருள்கள். தொல்பொருள்கள் என்ன எங்களுக்கு தெரியுமே, பழைய கல்வெட்டுகள், நாணயங்கள், சிலைகள். அப்ப ரெண்டுக்கும் எங்களுக்கு ஒரு வித்தியாசம் ஒன்று விளங்குது. நல்லா விளங்கிக் கொள்ளணும். வரலாறு பாடத்துல இருக்கிற ஒரு பிளஸ் பாயிண்ட் என்னன்னு சொன்னா, உங்களுக்கு யோசிச்சு எழுத எழுதலாம். இப்ப எங்களுக்கு இலக்கிய மூலாதாரங்களுக்கு வரைவிலக்கணமே மறந்துட்டுன்னு சொன்னாலும் கூட உங்களுக்கு நீங்களா யோசிச்சு இலக்கியம்டா இப்படி, ஆஹ் அப்ப இதாத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு இதை எழுதிட்டு வர முடியும். இது ஒரு வரலாறோட பிளஸ் பாயிண்ட். சரியா? ரைட். ஏண்டா இது வந்து நான் பொய்ன்ற ஒரு விஷயம் இல்லை, இலக்கிய மூலாதாரங்கள் என்றாண்டு ஒரு நாங்க நாங்களா யோசிச்சு எழுதுறது. சரியா? ரைட். எங்களுக்கு சரியா வாரத்துக்கு ஒரு நிறைய சான்ஸ் இருக்கு. சரியா? ரைட்.
இனி நாம் இலங்கை வரலாற்றை கற்பதற்கு பயன்படுத்தக்கூடிய மூலாதாரங்கள் மேற்கூறிய இரு பிரிவுகளுடனும் ஒப்பிட்டு நோக்குவோம். ரைட். இப்போ எங்களுக்கு பெருசா சொல்றாங்க இலக்கிய மூலாதாரங்கள், பெரிய தலைப்பு ஒன்று போட்டிக்கிறாங்க. சரியா? ரைட். இலங்கை வரலாற்றை அறியக்கூடிய இலக்கிய மூலாதாரங்களை உள்நாட்டு இலக்கிய மூலாதாரங்கள், வெளிநாட்டு இலக்கிய மூலாதாரங்கள்னு ரெண்டு வகைப்படுத்துறாங்க. அப்ப நாங்க இந்த இடத்துல எங்களுக்கு சும்மா நார்மலா அந்த நான் சொன்ன பேப்பர் அதுல நாங்க வகைப்படுத்தி கொள்ள முடியும். எப்படி வகைப்படுத்தி கொள்ள முடியும்னு சொன்னா, ரைட், இப்போ உதாரணத்துக்கு பாருங்க. முதலாவது மூலாதாரங்கள்னு தலைப்பு, என்ன மூலாதாரங்கள் தலைப்பு போட்டுட்டு அதுக்கு கீழே என்ன செய்யணும்னு சொன்னா ரெண்டா பிரிக்கணும். என்னது? முதலாவது இலக்கிய மூலாதாரங்கள், அடுத்தது தொல்பொருள் மூலாதாரங்கள்னு பிரிக்கிறது. அப்ப இந்த இலக்கிய மூலாதாரங்கள் இவங்க ரெண்டு வகையா பிரிச்சுக்கிறாங்க. முதல்ல என்ன? உள்நாட்டு இலக்கிய மூலாதாரங்கள். சரியா? உள்நாட்டு, அடுத்து வெளிநாட்டு இலக்கிய மூலாதாரம். இந்த மாதிரி படத்தை போட்டா எங்களுக்கு அது மைண்டில் இருக்கும். ஓகே, சரி, இருக்கலாம். சுமார் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பிருந்தே இலங்கையர் காலத்துக்கு காலம் எழுதிய இலக்கிய மூலாதாரங்கள் மூலாதாரங்களாக கருதப்படுகின்றன. இவ்வாறு இலங்கையரால் எழுதப்பட்ட நூல்கள் தவிர இந்த நாட்டை பற்றி அக்கறை செலுத்தும் வெளிநாட்டவர்களாலும் சில நூல்கள் எழுதப்பட்டுள்ளன. அவற்றின் எழுதிய நூல்கள் இலங்கை இவ்வாறான நூல்கள் வெளிநாட்டு நூல் இலங்கை மூலாதாரம் கருதப்படுகின்றன. சரியா? ரைட். அப்போ நீங்க தேவையான விஷயத்தை மட்டும் சரியா பார்த்தீங்கன்னு சொன்னா ஓகே. உள்நாட்டு இலக்கிய மூலாதாரங்கள். இலங்கையின் உள்நாட்டு இலக்கிய மூலாதாரங்களில் மிக பழமையான நூல் தீபவம்சம். ரைட், இது எம்சிக்யூல கேட்கலாம். தீபவம்சத்தை போட்டு மற்ற வேற என்ன சரி நூல்களை போட்டுட்டு இலங்கையில் உள்நாட்டு இலக்கிய மூலாதாரங்களில் மிக பழமையானது என்னன்னு கேட்கலாம். அப்ப நீங்க என்ன சொல்லலாம்? தீபவம்சம். இது ரெண்டுக்கும் கோடு அடிச்சுட்டு வைக்கிறது. சரியாக. இந்நூல் கிறிஸ்துவுக்கு பின் நாலாம் நூற்றாண்டில் எழுதப்பட்டது. கோடிலுங்க. மகாசேன மன்னனின், யார் மன்னன்? மகாசேன மன்னனின் ஆட்சி காலம் முடிவு வரை இந்நாட்டின் வரலாற்று தகவல்கள் மற்றும் பௌத்த சமயம் தொடர்பான தகவல்கள் இந்நூலில் அடங்கி. என்ன தகவல்கள் இருக்குது? வரலாற்று தகவல்களும் பௌத்த சமயம் தொடர்பான தகவல்கள். ஆயினும் சில வரலாற்று செய்திகள் தீபவம்சத்தில் மிக சுருக்கமாகவே குறிப்பிடப்பட்டுள்ளன. அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. சில விடயங்கள் உள்ளடக்கப்படாமல் விடப்பட்டுள்ளன, பரவாயில்லை, தேவையில்லாது. எனவே தீபவம்சத்தில் இருக்கின்ற குறைபாடுகளை விட குறைபாடுகள் குறைவானதாக மகாவம்சம் காணப்படுகிறது. இப்ப பாருங்க, மகாவம்சம் தீபவம்சம் ரெண்டு புக். மகாவம்சம் என்ன? தீபவம்சத்துக்கு பொறவு வந்தது. பாப்போம் தொடர்ந்து பாருங்க. மகாவம்சம் என்பது சில பாகங்கள் உள்ளடக்கிய நூலக நூலகங்களாகும். அதன் முதல் பாகம் அனுராதபுர திக்சந்த செனவியா பிரிவனாவில் வசித்த மகாமாம தேரரால் எழுதப்பட்டது.
சரியா? பார்க்க நான் கோடி இழுக்கிறதெல்லாம் கோடி இழுக்கணும். தீபவம்சத்தை போலவே மகாவம்சத்திலும் புத்த பெருமானின் இலங்கை வருகை முதல் புத்த பெருமானிட்ட இலங்கை வருகை முதல் மகாசேன மன்னனின் ஆட்சி முடிவு வரை இடம்பெற்று வரலாற்று தகவல்கள் முதல் பாகத்தில் அடங்கும். அது கிறிஸ்துவுக்கு பின் அஞ்சாம் நூற்றாண்டிலிருந்து ஆறாம் நூற்றாண்டு அளவில் எழுதப்பட்டுள்ளது. மகாவம்சத்தின் முதலாம் பாகமும் தீபவம்சத்தின் சில அத்தியாயங்களும் ஒத்த ஒத்தவையாக காணப்படுகின்றன. ரெண்டும் சமனா இருக்குன்னு சொல்றாங்க. ஏனெனில் இவ்விரு நூல்களும் எழுதப்படுவதற்கு முன்னர் எழுதப்பட்டிருந்த சிகலாட்டகதா, உத்தரா விஹாராட்டகதா, வினய அட்டகதா முதலிய நூல்களின் தாக்கம் இவற்றில் செல்வாக்கு செலுத்தி இருக்கலாம். சரியா? இப்ப நல்லா யோசிக்கணும். நூல்களை பத்தி சொல்றாங்க. இந்த மாதிரி கேள்விகள் நிறைய வந்திருக்குது. சரியா? ரைட். இப்ப நாங்க இந்த இடத்துல பார்க்கணும் எங்கன முடியுது இந்த பாடம் பாருங்க. நான் சும்மா நான் நார்மலா எப்படி படிக்கிறதோ அதைத்தான் உங்களுக்கு சொல்லித்தரேன். சரியா? வேற ஒன்றும் இல்லை. ஆஹ் அப்போ இந்த இடத்துல இந்த இடத்துல முடியுது இந்த தலைப்பு என்னது? உள்நாட்டு இலக்கிய மூலாதாரம். அப்ப நாங்க இதை வச்சு ஒரு சாராம்சம் எடுக்க பார்க்கணும். அதுக்கான கோடு இழுத்துட்டு போறேன். சரியா? ரைட். ஃபுல்லா பாருங்க வீடியோவை, யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரியா? ரைட். இப்ப பாருங்க, மகாநாம தேரர் அவர்களினால் மகாவம்சத்தின் முதலாம் பாகம் எழுதப்பட்ட பின்னர் வேறு எழுத்தாளர்களினால் அவ் அவ்வப்ப காலப்பகுதிக்குரிய தகவல்களை உள்ளடக்கியதாக இன்னும் பல பாகங்களை கொண்ட தொடரிலக்கியமாக அது அமைந்துள்ளது. எனவே மகாவம்சத்தின் இலங்கை வரலாறு தொடர்ச்சியாக எழுதப்பட்டுள்ளமை அதன் சிறப்பம்சமாகும். மகாவம்சத்துல என்ன சிறப்பம்சம்? இலங்கை வரலாறு வந்து தொடர்ச்சியா எழுதப்பட்டுள்ளமை வந்து சிறப்பம்சமாகும். ஒரு நாட்டின் வரலாறு ஒரே நூலில் அடங்கியுள்ள நாடுகள் உலகில் மிகச் சிலவாகும். அந்த வகையில் எமது நாட்டின் மகா வரலாறு ஒரே நூலில் உள்ளடங்கியிருப்பது நாம் பெருமைப்படத்துக்கு. எங்க எங்க உள்ளடங்கியிருக்குது? மகாவம்சத்துல. மகாவம்சத்தில் அடங்கியுள்ள செய்திகள் சில கல்வெட்டுகள் மூலம் வேறு ஆவணங்கள் மூலமும் உறுதிப்படுத்துவதனால் மகாவம்சம் நம்பகத்தகுந்த மூலமாக காணப்படுகிறது. எதால? கல்வெட்டுகளிலையும் ஆவணங்களிலும் கொடுக்கிறது. சரியா? மகாவம்சத்தின் முதலாம் பாகம் எழுதப்பட்ட நான்கு நூற்றாண்டுகளின் பின்னர் பாலி மொழியில் எழுதப்பட்ட நூலின் சில பகுதிகளுக்கு மேலும் விளக்கம் அளிக்கும் வகையில் டிகாவ என்னும் உரை நூல் எழுதப்பட்டுள்ளது. சரியா? ரைட். விளக்கம் அளிக்கிறதுக்கு மகாவம்ச டிகாவ எனப்படும் இந்நூலுக்கு வம்சத்து பகாசினி என பெயரிடப்படும். நல்ல ஞாபகம் இருக்குது, இதெல்லாம் கேள்வியில வரும். சரியா? வேறு மூலாதாரங்களில் கிடைக்க பெறாத ஏன்னு சொன்னா முதலா பாடத்துல கேள்வி வர்றதுக்கு குறவு நிறைய விஷயம். ஆனா இதுகள் தான் அவங்க கேள்வியை எடுப்பாங்க இந்த நூல்களை. வேறு மூலாதாரங்களில் கிடைக்க பெறாத பல்வேறு விடயங்களின் நூலில் அடங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை வரலாற்றில் அனுராதபுர காலம் முதல் கண்டி ராசதானி காலம் வரையில் உள்நாட்டு இலக்கிய மூலாதாரமாக கருதத்தக்க மேலும் பல நூல்கள் எழுதப்பட்டுள்ளன. பௌத்த சமய நூல்களாக கருதப்பட்ட போதிவம்சம், தூபவம்சம், தாதுவம்சம், பூஜாவளிய, தர்மாலங்கார முதலிய நூல்கள் இராசரட்டை கால வரலாற்றை குறிப்பதற்கு என்ன கால வரலாற்றை இராசரட்டை கால வரலாற்றை குறிப்பதற்கு உதவுகின்றன. இலங்கையின் புத்த சாசன வளர்ச்சி பற்றி எழுதப்பட்டுள்ள நிகாய சங்கிரகய அரசியல் தகவல்களை உள்ளடக்கிய ராஜாவளிய புத்த சமயத்தை பற்றி என்னது நிகாய சங்கிரகய அரசியல் வந்து அடங்கியுள்ளது ராஜாவளிய என்பன கம்பளை முதல் கோட்டை வரையிலான களப்பகுதியின் வரலாற்றை கற்பதற்கு உகந்த முக்கிய மூலாதாரங்கள் ஆகும். சரியா? ரைட். கம்பளை வரை கோட்டை வரை. சரியா? ரைட். கோட்டை ராசதானி முதல் கண்டி ராசதானி வரையிலான காலப்பகுதி பற்றிய வரலாற்றை அறிந்து கொள்வதற்கு தூது காவியங்கள், புகழ் காவியங்கள், போர்க்காவியங்கள் என்பன பெரிதும் துணை புரிகின்றன. இவ்வாறான நூல்கள் பற்றிய அட்டவணை தந்திக்கிறாங்க. சரியா? ரைட். இலக்கிய வகை நூல்கள் தந்திக்கிறாங்க, தூது காவியம் தந்திக்கிறாங்க, மயூர சந்தேசிய, திசர சந்தேசிய, செலகிலி சந்தேசிய, புகழ் காவியம் தந்திக்கிறாங்க, பெரக்கும்பா சிரித்த போர்க்காவியம் தந்திக்கிறாங்க, சீதாவக்க சட்டன, இங்கிலீஷு இங்கிலீஷு சட்டன, கொந்தஸ்தின் சட்டமே. சரியா? இதெல்லாம் வரும். Okay, right. இன்னும் கொஞ்சம் தூரம் பாருங்க. உள்நாட்டு இலக்கிய மூலாதாரங்கள் வெவ்வேறு காலப்பகுதியில் எழுதப்பட்டவையாக கஷ்டமாட்ட நயிக்கும், பயப்பட வேணாம். ஏண்டா எல்லாமே கேட்க மாட்டாங்க. இப்போ இந்த பாயிண்ட்ஸ்ல கேட்டுக்கிறாங்க, பட் இன்னும் நிறைய பாயிண்ட் ஈக்குது, அதுலலாம் கேட்காத இடம் நிறைய ஈக்குது. சரி, அதெல்லாம் விட்டுட்டு போனால் கேட்குற விஷயம் கொஞ்சம் தான். சரியா? ரைட். உள்நாட்டு இலக்கிய மூலாதாரங்கள் வெவ்வேறு காலப்பகுதியில் எழுதப்பட்டவையாக அமைவதுடன் அந்நூல்கள் எழுதப்படுவதில் செல்வாக்கு செலுத்தியுள்ள காரணங்களும் பல்வேறுபட்டனவாகும். அனுராதபுர காலம் முதல் கோட்டை ராஜதானி ஆரம்பம் வரையிலான காலப்பகுதியில் எழுதப்பட்ட அதிகமான நூல்கள் சமய நோக்கோடு எழுதப்பட்டவையாகும். சில நூல்களில் குறிப்பிடப்படும் வரலாறு அது நிகழ்ந்து பல நூற்றாண்டின் பின்னர் எழுதப்பட்டுள்ளன. எனவே வரலாற்றை அறிந்து கொள்வதற்கு இலக்கிய மூலாதாரங்களை பயன்படுத்தும் போது பின்வரும் விடயங்கள் இது கட்டாயம். சரியா? என்னத்தை நாங்க இதெல்லாம் ஞா கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே இலக்கிய மூலாதாரங்களை பயன்படுத்தும் போது தர்க்க ரீதியான சிந்தனை செயற்படும் என்பது புரிந்து கொண்டிருப்பீர்கள். ரைட். இப்ப இந்த துண்டு முடிஞ்சு, முக்கியமான ஒரு துண்டு. இப்ப இந்த இலக்கிய உள்நாட்டு இலக்கிய மூலாதாரங்களை பத்தி சொல்லணும்டா எங்களுக்கு என்ன எல்லாம் சொல்றாங்க பாருங்க. இதுல வந்து புக்ஸ சொல்றாங்க ஃபர்ஸ்ட், புத்தகங்கள். அப்ப நீங்க என்ன செய்யணும், இந்த பக்கத்துல இந்த பக்கத்துல இருந்தாலும் பரவாயில்ல, இல்லாட்டி உங்களோட கொப்பியில இருந்தாலும் பரவாயில்ல, புக்கில் எழுதணும்னா கட்டாயம் பென்சிலால் எழுதுங்க. ஏன்னு சொன்னா இதுக்கு பிறகு யூஸ் பண்றாங்களுக்கு சம்டைம் அவங்களுக்கு கஷ்டமாயிக்கலாம். நீ பென்சிலால் என்ன செய்யணும், இதுல புக்கு எல்லா புக்கையும் எழுதணும். இதுல என்னென்ன புக்கு இருக்குன்னு எழுதணும்.
ரைட். அந்த புக்கு சைட்ல யார் எழுதுனதுன்னு எழுதணும். அந்த புக்கை அந்த புக்கு யார் எழுதுனது, எந்த காலத்துக்கு உதவுது அந்த புக். ரைட். யார் எழுதுனது, எந்த காலத்துக்கு உதவுது, நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். புக்கை எழுதுறது புக்ல நேம், யாரு அந்த எழுதுனதுன்னு எழுதணும். அடுத்து எந்த காலத்துக்கு அது எந்த காலத்துல செய்தி அறியணும். நல்லா பாருங்க, இந்த இடத்துல கம்பளை காலத்துல இருந்து கோ கோட்டை காலம் மட்டும் ஆஹ் ராஜாவளிய புக் யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி ஆஹ் புத்த சாசனத்தோட வளர்ச்சியை பார்க்கறதுக்கு நிக்காக சங்கிரகி, அரசியல் தகவல்களை அல்ல உள்ள அடக்கியுள்ள இதுகளை பார்க்கறதுக்கு ராஜாவளி. இப்போ அந்த அந்த விஷயங்களை வந்து சைட் சைட்ல எழுதி விடுங்க. எழுதிட்டு நீங்க ஒரு பேப்பர்ல எழுதுனா அந்த பேப்பரை இந்த பேஜில் வந்து நீங்க அட்டாச் பண்ணி விடுங்க. அப்படி இல்லாட்டி நீங்க என்ன செய்யணும், அந்த பேப்பர்ல வந்து இந்த பேஜோட நம்பரை எழுதி வைங்க. ஏன்னு சொன்னா எங்களுக்கு நாங்கள் டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது, திரும்ப படிக்க போல. அதுதான் விஷயம். இப்போ நீங்க வந்து எக்ஸாம் நாளைக்குன்னு சொன்னா இன்றைக்கே புக்கை ஃபுல்லாக படிக்க இயலாது. இப்போ நாங்கள் இந்த மாதிரி எழுதி வச்சா எங்களுக்கு குயிக் குயிக்காக பார்த்துட்டு போகலாம். சரியா? இப்போ பக்கத்து பக்கத்துல எழுதுறது, என்னது எழுதுறது, என்னென்ன விஷயம் உங்களுக்கு தேவையோ, புக்கோட சம்பந்தப்பட்டது என்னென்ன தேவையோ அதெல்லாம் எழுதி கொள்ளணும். எழுதி கொண்டா எங்களுக்கு திரும்ப இதை பார்க்க தேவை இல்லை. அதே மாதிரி எங்களுக்கு உங்களுக்கு புக் அப்படி எழுதாக்க நான் எப்படி செய்யறேன்னு சொன்னா, நான் இதுல மார்க் பண்ணி வச்சாலே எனக்கு திரும்ப வந்து பார்க்குறேன், இதை மார்க் பண்ணி வச்சது. சரியா? எழுதியும் வைக்கிறது பக்கத்துல எழுதி வச்சா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். சரியா? ரைட். ஓகே தானே? விளங்கி தானே? இதெல்லாம் கட்டாயம், இதெல்லாம் எழுதி வைக்கணும். ரைட். பாருங்க, தூது காவியங்களுக்கு உதாரணங்கள் என்னன்னு கேட்பாங்க, புகழ் காவியத்துக்கு உதாரணங்கள் என்னன்னு கேட்பாங்க, போர்க்காவியத்துக்கு உதாரணங்கள் என்னன்னு கேட்பாங்க. நீங்க ஃபர்ஸ்ட் புக்கை எழுதணும். அதுக்கு பிறகு இங்கிட்டு உதாரணம் எழுதலாம், அதுல சிறப்பம்சம் எழுதலாம், எந்த காலத்துல தேவைப்பட்டதுன்னு எழுதலாம், எந்த காலத்துல உருவாக்குனதுன்னு எழுதலாம், எந்த அப்படி யார் எழுதுனதுன்னு எழுதலாம். அதெல்லாம் பக்கத்து பக்கத்துல எழுதி கொள்ளுங்க. ஃபர்ஸ்ட் எல்லா புக்கையும் ஒரு அனலைஸ் பண்ணி போடுங்க. சரியா? இது அடுத்த விஷயம். சரியா? ரைட். ஓகே தானே? அப்ப இன்றைக்கு வீடியோவில் இது போதும். அடுத்த வீடியோவில் பார்ப்போம் மிச்சதெல்லாம். ஏதாவது உங்களுக்கு டவுட் அல்லது என்ன சரி ப்ராப்ளம் என்ன சரி இருந்தால் கட்டாயம் கொமெண்ட்ஸில் போடுங்க.